ரீசெண்டா ஜெய்ஹோ சாங்கை ஏஆர் ரஹ்மான் கம்போஸ் பண்ணவே இல்லைங்க அப்படின்னு ராம்கோபால் வர்மா ஒரு குண்டை தூக்கி போட்டார் இல்லையா? என்னது அப்படி ஒரு நியூஸே எங்களுக்கு தெரியாதேமா அப்படிங்கிறவங்க நம்ம சேனலை போய் பாருங்க, டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அதுக்கான லிங்கை கீழே பேஸ்ட் பண்றோம். இந்த சர்ச்சையை பத்தி பேசுறதுக்காக ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல இருந்து சுக்விந்தர் சிங்கை ஃபோன் காலில் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இல்லைங்க இந்த சாங்கை கம்போஸ் பண்ணது ஏஆர் ரஹ்மான் தான், என்னோட ஸ்டூடியோல பண்ணாரு, அவ்வளவுதான். ராம்கோபால் வர்மா ஏன் இப்படி சொன்னாருன்னு எங்களுக்கு தெரியல, அவருக்கு மேபி ஏதாவது தவறான தகவல் வந்திருக்கலாம். இந்த சாங்கை ஏஆர் ரஹ்மான் கம்போஸ் பண்ணாரு, ஃபர்ஸ்ட் வேற யாரோ ஒருத்தங்க தான் பாடியிருந்தாங்க. யுவராஜ் படத்துக்காக சுபாஷ் கைட்ட இதை போட்டு காட்டினப்ப அவர் இல்ல என்னோட படத்துக்கு இன்னும் கொஞ்சம் மசாலாவா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாரு. ஓகே ஃபைன், நான் உங்களுக்கு வேற பாட்டு தரேன்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான் சென்னை கிளம்பி போயிட்டாரு. சுபாஷ் கையும் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பாட்டோட லிரிசிஸ்ட் குல்சர் இருக்கார்ல, அவர்கிட்ட நான் வேணா இந்த பாட்டை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கவா அப்படின்னு சொல்லி நானே தான் கேட்டேன். நாங்க பாடின அந்த சாங்கோட காப்பியை தான் ஏஆர் ரஹ்மானுக்கு அனுப்பியிருந்தோம். அவருக்கு அது பிடிச்சிருச்சு போல. ஸோ அவர் டேனி பாயில் ஸ்லம்டாக் மில்லியனர் படத்தோட டைரக்டருக்கு போட்டு காட்டி அவரும் ஓகே சொன்னதுனால அந்த படத்துல வச்சுட்டாங்க. ஸோ இப்படிதான் அந்த சாங் வந்தது. இதை ஏஆர் ரஹ்மான் தான் கம்போஸ் பண்ணாருன்னு சொல்லியிருக்காரு. இவர் 7 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு இன்டர்வியூலையும் இதே தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த சாங்கை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அதுல ஃபுட் ஸ்டெப்ஸ்லாம் கேட்கும். ஏன்னா நான் இந்த சாங்கை அவ்வளோ என்ஜாய் பண்ணி ஆடிக்கிட்டே பாடினேன். ப்ளஸ் எந்த ஒரு சாங்கா இருந்தாலுமே நம்ம யூஸ்வலாக ஒரு மைக்கில் தான் ரெக்கார்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த சாங்கை நான் 4 மைக்கில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அதனால தான் என்னோட ஃபுட் ஸ்டெப்ஸ்லாம் கூட கேட்கும், நீங்கள் நல்லா மைன்யூட்டாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விளக்கம் மூலமாக ஜெய்ஹோ சாங்கை ஏஆர் ரஹ்மான் தான் கம்போஸ் பண்ணாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு.